உலகின் மிகப்பெரிய விளையாட்டு திருவிழாவான ஒலிம்பிக் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவுடைய லாஸ் ஏஞ்சலஸ் நகர்ல நடைபெறவுள்ளது. நூத்தி இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒலிம்பிக் தொடரில் மீண்டும் Cricket போட்டி இடம்பெற்றுள்ளதாம். லாஸ் ஏஞ்சலஸ்ல இருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பொமோனாவில் உள்ள பேர் கிரவுண்ட்ஸில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி திகதி தொடங்குதாம். ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறும் அப்படின்னுமே அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு நாளைக்கு இரண்டு போட்டிகள் நடைபெறவுள்ள நிலையில லாஸ் ஏஞ்சலஸ் நேரப்படி முதல் போட்டி காலை ஒன்பது மணிக்கும் இந்திய நேரப்படி பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது முப்பது மணி ஆகும். இரண்டாவது போட்டி மாலை ஆறு முப்பது மணிக்கும் இந்திய நேரப்படி மறுநாள் காலை ஏழு மணிக்குமே ஸ்டார்ட் ஆக இருக்கான். டி டுவெண்டி வடிவத்துல Cricket நடைபெற உள்ள நிலையில ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவுல தலா ஆறு அணிகள் மட்டுமே இடம்பெறும் அப்படின்னுமே அறிவிக்கப்பட்டிருக்கு. சிங்கப்பூர்ல நடைபெற்ற ICC உடைய வருடாந்திர கூட்டத்துல ஒலிம்பிக்ல விளையாட உள்ள ஆறு அணிகளை பிராந்திய தகுதி முறைப்படி பயன்படுத்த முடிவு செஞ்சிருக்காங்களா. இதுல போட்டியை நடத்தும் நாடாக அமெரிக்கா நேரடி தகுதி பெறும். ஒவ்வொரு பிராந்தியத்திலுமே டி டுவெண்டி தரவரிசையில முன்னிலையில உள்ள அணி தகுதி பெறும் அப்படின்னுமே சொல்லப்படுது. சோ அதன்படி பாத்தீங்கன்னா ஆசியாவில இருந்து இந்தியாவும், ஓசியானியாவிலிருந்து ஆஸ்திரேலியாவும், ஐரோப்பாவிலிருந்து இங்கிலாந்தும் மற்றும் ஆப்பிரிக்காவிலிருந்து சவுத் ஆப்பிரிக்காவுமே தகுதி பெறும் அப்படின்ற தகவல் வைரலாகிட்டு இருக்கு. இதுல இன்னும் ஒரு அணிக்கு வாய்ப்புள்ள நிலையில இது எவ்வாறு தேர்வு செய்யப்படும் அப்படின்றது தெரியல. இந்த முறை பாகிஸ்தான், இலங்கை, வங்கதேசம், நியூசிலாந்து ஆகிய அணிகள் தகுதி பெறாது அப்படின்னுமே சொல்லப்படுது. மேலும் பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து Cricket வாரியங்கள் இந்த தேர்வு முறைக்கு அதிருப்தியை தெரிவித்திருப்பதாக சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, தற்போது இந்த ஒலிம்பிக்கிற்கு இந்தியாவுடைய பதினைந்து பேர் கொண்ட பட்டியலை BCCI மே வெளியிட இருக்காங்களா. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.